இன்னைக்கு ஒரு புடி.
பட் எனக்கு முந்திரினா அவ்வளோ பிடிக்கும். என்ன மாதிரி ஆளெல்லாம் முந்திரி எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம்னு நான் நினைக்கிறேன். <laughs> நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏபிசிடி சொல்ல அப்புறம்
இரு, அத்தை போட்ட கோலத்தெல்லாம் பாரு, இங்க வா.
ஐஜேகே போயிட்டா அதுக்குள்ள நடுவுல. Hello friends, welcome back to Rajgiri three rose.
Rajgiri three rose.
என்னடா அது தட்டு நிறைய மீன் நினைக்கிறீங்களா? இந்த மீன் வந்து நைட்டுக்காக சித்தி வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து தலையே இல்லாத மீன். என்னடா அது தலையே இல்லாத மீனான்ட்டு அப்படியே ஷாக் ஆகாதீங்க. தலையே இல்லை இதுல. இப்போதைக்கு நடுக்கண்டமும் வாலும் தான் இருக்கு. இது ஒரு பத்து மீன். இது முக்கியமா என்ன மீனுன்னு சொல்லிட்டு பட்டு
பாறை மீன், பாறை.
இந்த மீன் பாறை. இந்த மீனுடைய விலை வந்து தௌசண்ட் ருபீஸ் தான்.
ஆமாம்
ஆரோவில் ரேட்டுக்கு தௌசண்ட் ருபீஸு. மண்டையெல்லாம் காணோம்னு நினைக்காதீங்க, மண்டெல்லாம் இங்கே இருக்கு.
ஆமாம். இது வந்து
பத்து மண்டை, பத்து மீன் இது. இந்த இதை போட்டு நாங்கள் வறுக்க போகிறோம். ஸோ நைட் ரொட்டீன் நைட்டு.
நான் என்ன சொன்னேன், ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் மீன்லாம் தேவையில்லைக்கா அப்படின்றான்.
ஒரு வேளை நாளைக்கு நான் ஊருக்கு போகிறோட சித்தி அதனால வாங்கியிருப்பாங்களோ?
தெரியல. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் மீன் சாப்பிட்ற அளவுக்குலாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஓவர்லாம் சொல்ல முடியாது. இது வந்து கிடைக்காதான், சரி ஒரு நாள் திருப்தியாக சாப்பிடணுன்ட்டு வாங்கியிருப்பாங்க.
நாம் நாமெல்லாம் அதிகபட்சம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்குவோம்.
அது நம்ம ஊரில் இது வந்து ஆரோவில் பாண்டிச்சேரி சைடெல்லாம் மீன் ரேட்லாம் ஜாஸ்தி. இது உங்கள் ஊர்லலாம் இது எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் வாங்குவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே தௌசண்ட் ருபீஸ் பத்து மீன் இருக்குது. கண்டை வந்து பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது? அந்த வஞ்சர மீன் தான் இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு லொட்டு லொட்டாக இருக்குது. இந்த இந்த மீன்லாம் பா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ நைட்டு வந்து இது நம்ம செஞ்சு சாப்பிட்டுடலாம், ஓகேவா? இது கூட இன்னொன்றும் நான் நைட்டு செய்ய போகிறேன். என்னன்னு காமிக்கிட்டா? முந்திரி ஏன்னு தெரியுமா? இது
ஆயா எடுத்துகிட்டு வந்தாங்க
முந்திரி வந்து ஆயா கொல்லியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா?
பச்சை முந்திரி.
அப்படியே பச்சையாகவே நான் என்ன பண்ணிட்டேன், தோலெல்லாம் உரிச்சு சாப்பிட்டேன். அம்மா என்ன சொன்னாங்க, இதை பச்சையெல்லாம் சாப்பிடக்கூடாது, குழம்புல போட்டு சாப்பிடணும்னு சொன்னாங்க. நான் நான் என்ன பண்ணியிருக்கேன், சுடு தண்ணியில் வச்சு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணி வச்சு இதை தூக்கி சுடு தண்ணியில் போட்டேன். இப்போ இது கிட்ட வாங்கலாம், இங்கே பாருங்க, அப்படியே வருது தோல். நான் எதுவுமே பண்ணல, உரிக்கவே இல்லை. ஜஸ்ட் இதை இப்படி தான் பண்ணேன். இதை இப்படி இப்படி வழ வழன்னு பண்ணாலே அந்த தோல்லாம் வந்து நசுங்கி எட்ட வருது பாருங்க. ஸோ நான் முன்னாடி என்ன பண்ணேன், கஷ்டப்பட்டு உரிச்சி உரிச்சி சாப்பிட்டேன். ஒரு பத்து பருப்பு கிட்ட நான் சாப்பிட்டேன். பட் எனக்கு முந்திரினா அவ்வளோ பிடிக்கும். என்ன மாதிரி ஆளெல்லாம் முந்திரி எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லான்னு நான் நினைக்கிறேன். <laughs> நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து அப்படியே சாப்பிட்றது ஹெல்த்துக்கு நல்லது இல்லை இல்லையா? இது வந்து குழம்புல வச்சு முட்டை தொக்கு இல்லை இந்த மீன் குழம்பே கூட இதில் போட்டு சமைக்கலாம்னு அம்மா சொல்கிறாங்க. பட் மீன் குழம்புல போட்டு இதை செஞ்சு சாப்பிட்றத விட குருமா குழம்பு, முட்டை தொக்கு அதெல்லாம் போட்டு சாப்பிட்டா, இன்னும் சிக்கன்லலாம் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது வந்து முட்டை தொக்கில் பண்ணி நம்ம நைட்டு போட்டு சாப்பிடலாம், ஓகேவா? அப்படியே இந்த முந்திரியை பார்க்கக்குள்ள எப்படி தெரியுமா இருக்கு, அப்படியே லட்டு லட்டா இருக்கு பருப்பட்டு. நாமெல்லாம் உரிச்சா இப்படி வராது, குச்சை விட்டு நோண்டி என்னென்னமோ பண்ணுவாங்க. பட் ஆயா எப்படிதான் முழுசு முழுசு அழகாக லட்டு லட்டா இது பண்ணிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க டெய்லி கொல்லிக்கு போவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு பார்க்குற மண்ணு கீழே இருந்து பொறுக்கி எடுத்திருக்காங்க. ஒரு ஒரு முந்திரியில வந்து அந்த முளை வந்திருக்கு பாருங்க, இங்கே பாருங்க. இது வந்து அந்த முளை வர்றதுன்னு சொல்லுவாங்க. இது பேர் என்ன பட்டு செடி வந்து திருப்பியும் மொ முளைக்குது.
முளப்பு.
ஸோ முந்திரி மீன் வேற லெவலில் இருக்க போகுது இன்னைக்கு நைட் டின்னரு. இப்போ மதியம் எங்கள் வீட்டு லஞ்சு மீன் தான் பாருங்க.
ம்.
இங்கே ஒரே மீனாக இருக்கு. இன்னைக்கு லஞ்சு மீன் தான். இப்போ நான் மீன் தான் சாப்பிட போகிறேன். இது வந்து சென்னாமரம் சென்னாவர மீன், நைட்டுக்கு பாறை மீன். இங்கே வந்ததுலேருந்து ஒரே மீன் மீன் மீனாகவே இருக்குது. So thank you so much சித்தி.
நாங்கள் எல்லாருமே மீன் பிரியர்கள் தான்.
நாங்கள் எல்லாமே மீன் பிரியர் தான். இவங்க வந்து எங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுனால அவங்க வந்து சாப்பிட்றதே கிடையாது மீன்.
ஆஹா, அவங்க சாப்பிட மாட்டாங்க.
எங்களுக்காகவே டெய்லியுமே மீன் சமைக்கிறாங்க. எனக்கே வந்து போர் அடிச்சிருப்பாங்க டெய்லி மீன் சாப்பிட்டு. பட் இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி நைட்டு சாப்பிட்றோம், ஓகேவா? இதே மாதிரி பெயிண்டிங் நம்ம வீட்லயே அடிச்சுக்கலாமா வச்சனுக்கு?
ஆமாம், செவத்துல இருக்காம அதுல கிரின்னு நடப்பான்ல.
ஆமா, அவனுக்கு ஏபிசிடிலாம் சொல்லி கொடுக்கலாம்ல, அதனால.
சரி, இதில் என்ன நம்ம
என்ன வந்துச்சு சித்தி? இந்த இந்த போர்டு எப்போ பெயிண்ட் பண்ணீங்க?
நீங்கள் குடிக்கிறதுக்கு எதுக்கு என்ன பண்ணுறீங்க?
இந்த போர்டு எப்போ பெயிண்ட் பண்ணீங்க?
அது பெயிண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆச்சா? ரொம்ப வருஷம் ஆச்சா?
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும்.
ரெண்டு மூணு வருஷம் தான் ஆச்சா?
ஆமாம்,
ஆறாவது படிக்குள்ள அடிச்சதா? ரெண்டு மூணு வருஷம் தான் ஆச்சு.
அது எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? எத்தனையோ வருஷம். அது உக்காந்து தான் கணக்கு பண்ணணும்.
இந்த போர்டு ஆறாவது படிக்குள்ள அடிச்சதா?
ஆமாம்
ஸ்வேதாக்கு படிக்க, அவினாஷ்க்கு படிக்க இன்னும் சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே
ஆமாம், அழகாக இருக்குது. ஒட்டிக்கிச்சு. மறுபடியும் டச்சப் பார்க்கறதுன்னா பார்க்கலாம்.
இங்க யார் இதுக்கப்புறம் படிக்க போறா?
பிளாக் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து யாருன்னா எழுதுறவங்க சொன்னால் கூட எழுதி பார்க்கலாம், தப்பு இல்லை.
நான் இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு பார்க்கலாம் யாருனால.
கோலம் போடலாம்.
ஆ
ஹரிவர்ஷன் வந்தாக்கா எழுதுவான்.
ஓ அப்படி.
ஆ,
சரி பாப்பா, நீங்களும் பண்ணிடுங்க, நாங்களும்.
இன்னைக்கு ஒரு கதைக்கு ரேஷன் கடைக்கு இல்லை, ரேஷன் கடைக்கு சேகர் கூட்டுன்னு ரேஷன் கடைக்கு வாடான்னு கூட்டின்னு போனான்.
ஆமா, என்ன பண்ணா?
அத்தையை வேணாம் வேணாம், அத்தை இங்கே இருக்கட்டும், அத்தையை இங்கேயே விட்டுட்டு வந்துரு ரேஷன் கடையில், அத்தை வேணாம் வீட்டுக்கு, அங்கேயே விட்டுட்டு வந்துரு.
ஆ ஐயோ ஏன்?
ஏன்னா நான் அவனை மிரட்டுறேன்ல, நீ தப்பு பண்ணுறியே, ஏன்டா தப்பு பண்ணுறேன்றல.
ஆ ஆ ஆ
அத்தையை வேணாம் வேணாம், அத்தையை ரேஷன் கடையில் விட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துரு,
ரேஷன் கடையில அரிசி போட வச்சுட்டு வந்து.
ஐயோ அப்படியே சொன்னா?
அப்பா வண்டி எடு. அதே மாதிரியே சொல்கிறான்.
ஆ ஆ. அப்ப மிரட்டினவங்களாம் அவனுங்க வேணாமா?
கொஞ்சம் வாய்ஸ் வந்து மா ஆமாம், அதே மாதிரி நான் போய் தூக்கணும்னு வச்சுக்கோ, தூக்காத தூக்காத ஆனால் ஐ உன்னை வந்து ஒருத்தவங்க பார்க்கணுன்னு கூப்பிட்றாங்க, உங்கள் தம்பி பையனை கூட்டின்னு வாங்க பார்க்கணுன்றாங்கன்னு சொல்லிட்டு கூட்டம் பேர்.
ஆ
சரி சரி யாரு வா போகலாம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் போய் தானே சொன்னீங்க, யாருமே இல்லை, போய் நான் வரவே மாட்டேன் போகிறாரு.
ஹரிவத்சன் அப்ப யார் யாரெல்லாம் திட்டுறாங்களோ அவங்களாம் வேணாம். யார் யாரெல்லாம் சாக்லேட்டு மம்மு வாங்கி திறந்து கொஞ்சறாங்களோ அவங்க தான் வேணும்.
ஆமாம், மம்மா எங்க கொடுத்தா கூட வேணான்றான்.
ம்.
அவர் வந்து யாருமே வந்து எப்படி சொன்னால் டென்ஷனாக அவர்கிட்ட பேசக்கூடாதான்.
ஆ ஆ.
அறிவட்சன் கிட்ட தானே? ஆமா ஆமா.
ஆமாம், என்னை ரேஷன் கடையில் விட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டான்.
அவனு
அத்தை இட்டுன்னு வரல, அத்தை இங்கே இருக்கட்டும் வா நம்ம போவோம்.
அத்தை இங்கேயா இருக்கட்டும்.
நீ நீ ஏதாவது கேட்டிருப்ப அவனை.
நான் என்ன கேட்டேன், அடங்கவே மாட்டேறியடா நீ மண்ணு நேற்று ஊந்து இங்கே அடிபட்டுதா என்னடா துட்டு நீ மண் கொடுக்கணும் வர கண்ணா மண்ணான்னு போகிறான்னு.
அதனால தான் என்னை பார்த்தா நான் பண்ணுவேன், நான் ஊசி போடுறேன் ஊசி போடுறேன்னு பயமுத்தினே இருக்கிறேன்ல. என்னை பார்த்தா மட்டும் என்கிட்ட வர மாட்டான்.
அவன் யாருக்கு பயப்படுவான்னா ஒரே ஆள் வந்து அப்பாவுக்கு மட்டும்தான்.
மாமாக்கு தான், சித்தப்பாக்கு தான் பயப்படுவான்.
ஆமாம், அதான் நல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் கண்ணை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நல்லா காட்டுங்க கண்ணை, நல்லா காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இவனோட கண்ணு எப்படி இருக்குதுன்னு. ரவை கூட அடங்கவே மாட்றான். நீங்களே பாருங்க அவன் என்னென்ன பண்ணுறான்னு. கடையில் போயிட்டு பொட்டுக்கடலை டப்பா மேலே ஏறி நின்று சாக்லேட் தூக்குறன்ற பேரில் ஊந்து ரத்தம் கட்டிக்கிச்சு கண்ணில். நீங்களே பாருங்க, இவன் அடங்கவே மாட்டான். எதனா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களா உங்களால் முடிஞ்சதை.
அவன் யார் சொன்னாலும் அடங்கவே மாட்டான்.
எங்களால் வச்சு மேய்க்கவே முடியல. இந்த திருவிழாவுக்கு கண்ணு
நான் ஒரு சித்திக்கு எப்பவுமே திருவிழாலாம் வந்துச்சுன்னா நல்லா இருப்பாங்க. திருவிழா முடிஞ்சது சொங்கி மாதிரி ஜுரம் வந்துடும்.
எங்கடா போன நந்தினியா?
பத்து நாள் ஊர் திருவிழாவா நல்லா பரபரப்பா வேலை செஞ்சாங்க எனர்ஜி.
மாமா மாமா எந்த மாமா?
அதுக்கப்புறமேட்டா ஜுரம் வந்து அப்படி ஆயிடுச்சு கொஞ்சம் குரல்லாம்.
பேசவே முடியல, தொண்டை கட்டிக்கிச்சு. அதனால தான் வாய்ஸ் அப்படி இருக்குது, கோச்சிக்காதீங்க.
டெய்லி தலைலாம் குளிக்கிறாங்களா, அதனால வாய்ஸ் வந்து டோட்டலா மாறிடுச்சு.
இன்னைக்கு போய்க்கு நான் போய் உந்து வரல பாரு.
பாரு மறுபடியும் பொட்டுக்கடலை ஏறி விட்டு உட்கார போகிறான் போல இருக்குது.
சித்தி இதே மாதிரி நானும் ஹரிவத்சன் பண்ண போறேன்.
இது சொன்ன மாதிரி பொட்டுக்கடலை டப்பா போட்டு ஏறி நின்று சாக்லேட் எடுக்கிறேன்ற பேரில் ஊந்துட்டான்னு சொன்ன மாதிரி
அரிவன் சாக்லேட்
ஆ
மறுபடியும் அவன் கையில் போய் காட்டுறான். கடைக்கு வந்தவன்கிட்ட
இங்க பாரு, இப்ப நான்
ஆ
டப்பாவை தூக்கிட்டு வச்சு
திட்டனல்ல, இத பாரு, இங்க பாரு,
ஆ
இப்படி தான் ஏறி ஊந்துட்டேன் கீழே.
வா போலாம் வா. இங்க பாரு, இங்க பாரு.
சொன்னானா?
மதியானம் அவங்க கடை
இது அதான்.
ஏபிசிடி சொல்ல. அப்புறம்
இரு, அத்தை போட்ட கோலத்தெல்லாம் பாரு, இங்க வா.
ஐஜேகே போயிட்டான். அதுக்குள்ள நடுவுல எஃப் இ எல்லாம் விட்டுட்டான்.
வருஷா வருஷம் கோலம் ஐயா மார்கழி மாசத்துக்கு போடுறதெல்லாம் ஏறு.
ஏஜேகேவா? சரி ஒன் டூ த்ரீ சொல்ல. One two three
பாடி
மணக்காலில் இருக்கும் தானே, போதுமா?
இங்க பாரு, வச்சு ஒன்ன மாதிரியே ஒரு பையன்.
போட்டா மூடு.
இது யாருன்னு சொல்லு.
போட்டுங்க. லெமன் எத்தாரேன் இருங்க.
பாருங்க போதுமானே? இன்னும் கொஞ்சம் போடலாமா?
இது யாரு?
நீ இவ உப்புலாம் சாப்பிடுவான்.
வைக்க மாட்டேன்னு ஒரு சொம்பு இரு, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துன்னு போய் நானே ஊத்துறேன் நானே ஊத்துறேன்றான். அந்த ஒரு சொம்பு தண்ணியை எடுத்து மீனில் ஊற்றுனா மீன் பூரா தண்ணி ஆயிடுமா இல்லையா? மசாலா பட்டது. நான் எடுத்து உப்பு எடுத்து வாயில வச்சுட்டேன்.
அறிவு இருக்கா? அறிவு இருக்கா?
மீன் வறுத்து
இன்னைக்கு ஒரு புடி.
போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே கதெல்லாம் பேசிட்டு இறங்கிட்டு இவர் கூப்பிட்டா வரவே இல்லை, ஃபோன் சார்ஜ் இல்லைன்னு சொன்னாங்களா. சரி நம்ம ஏன் நம்மளுக்கு வ வயிறு வெயிட் பண்ணாதுன்னு நினைக்கிறேன் மீனுக்கு, அதனால போட்டேன். இது ஃபுல்லாக என்னது என்ன சொல்லுவாங்க, உடம்பு கெண்டையா?
ம்.
இது ஃபுல்லாக நடுவில் இருக்கும்ல அந்த நடுக்கெண்டம்.
நடுக்கண்டம்.
இது ஃபுல்லாக வால். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. கரெக்டாக பத்து மீன் தௌசண்ட் ருபீஸு. பத்து வால் போட்டிருக்கேன், பத்து கண்டம் இருக்குது, பத்து தலையை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். நாளைக்கு அதை வந்து குழம்பு வச்சிடணும். இதை வறுத்துட்டு இன்னைக்கு மீன் சாப்பாடு தான். அப்படியே காலிலேருந்து மீனாக சாப்பிட்றேன்.
ஆமாம்.
இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடே சாப்பிடல தெரியுமா? பட்ட நான் சாப்பாடு சாப்பிடல நான் இன்னைக்கு.
ஆ.
மீன் சாப்பிட்டு வயிறை ஃபுல்லாக்கிக்கிட்டேன். இப்போ நைட்டும் நான் மீன் சாப்பிட்டு படுத்துருவேன். ஆனால் மீன் வந்து செரிக்காது. இருந்தாலும் நான் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு மீன் சாப்பிட்டு தான் தூங்க போகிறேன். எனக்கு எதுவுமே வேணாம் சொல்லிட்டேன், சாப்பாடு வேணாம் எனக்கு. அதான் ஸ்வேதாக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வச்ச ரசத்தை சாப்பிட்டு பார்த்தா இது
பசிக்கலாம் இல்ல. கல்லு மாத்திரை இது.
வெள்ளையா செவுத்துல சாஞ்சிது, போர்டில் சாஞ்சி ட்ரெஸ்லாம் வெள்ளையாக்கிடுச்சு.
இவர் யூனிஃபார்ம் ஏன் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்ல, ஏன்னா நாளைக்கு காலேஜ் லீவு, அதனால அவர் கைட்டில் நாளைக்கு வந்து அவர் ஃபங்க்ஷன் போகிறோம், காலேஜ் லீவ் போட்டாரு.
அதனால பொறுமையா கேட்டேன்.
இதுவே நாம் ஏதாவது காலேஜ் லீவ் போடுன்னு சொன்னால் மட்டும் இல்லை இல்லை எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, வை வைவா இருக்கு, இது இருக்கு அது இருக்குன்னுட்டு எனக்கு போய் சொல்லுவான் வேணும்னே.
ஐயோ உண்மையா போய்லாம் சொன்னேன்.
இவர் ரிலேட்டடாக இவர் ஃபங்க்ஷனுக்கு இவருடைய ஃப்ரெண்டோடைய ஐ மீன் ஃப்ரெண்டோடைய அக்காவுக்கு ஃபங்க்ஷனா அதுக்கெல்லாம் மட்டும் லீவ் கொடுப்பாங்க பார்க்குறேன் காலேஜில் ஸ்டாஃப்ஸ்லாம். நம்மளுடைய ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு இல்லை ரிலேட்டிவ் ஃபெஸ்டிவல்ஸ்க்குலாம் லீவ் கேட்டுவாமா, இல்லை இல்லை எனக்கு எக்ஸாம் எனக்கு லீவ்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் மீன் வந்து பொரிச்சிட்டு ஐ மீன் வறுத்துட்டு வந்து சாப்பிட்டே முடிச்சிட்டேன். ஃபோன் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா அம்மா, அதனால எடுக்க முடியல. இப்போ வந்து பட்டு சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கா மீன்?
மீனுன்னு எழுதினாலே நல்லா தான் இருக்கும்.
மீனுன்னு எழுதுனாலே நல்லா இருக்குமா? நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ வச்சனுக்கு ஊட்டிகிட்டு இருக்கேன் நான். அந்த மீனுக்கு வெங்காயம் லெமன் எல்லாமே தொட்டுக்க வச்சு, மீனே ஒரு தொட்டுக்கு தான், மீனுக்கு ஒரு தொட்டுக்க ஆனியனும் லெமனும் வச்சுட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி யார் யாரெல்லாம் பாறை மீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.